senthil balaji தப்பு பண்ணியிருக்காரு, பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையை சூறையாடி இருக்காரு, பல பேர் இன்னைக்கு தெருவில் நிற்கிறான், வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறான். இவர் நானூற்றி எழுபத்தோரு நாள் சிறையில் இருந்ததை பெருசாக பேசுகிறாங்க.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய காவல்துறை நடத்தக்கூடிய வழக்கில் காவல்துறையால் பிரதான குற்றவாளி என்று குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவரை இவருக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வாதாட போறாரு காவல்துறையோட வழக்கறிஞர். அதாவது ஸ்டாலின் வாதாட போறாரு, அரசுன்னா முதலமைச்சர் தான். அந்த நபரை வந்து நீங்கள் தியாகின்னு சொல்றதை விட மாதிரியான முரண்பாடு ஏதாவது இருக்குமா? இன்னைக்கு திமுக சார்பாக வந்து பேசக்கூடியவங்க, திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் senthil balaji விஷயத்தில் அடிப்படையில் இந்த விஷயத்தை கடந்து போகிறாங்க. வெறும் அமலாக்கத்துறையோட அயோக்கியத்தனத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. எந்த கட்சியில் எவன் எவ்வளோ கொள்ளை அடிச்சாலும் பிஜேபியில் வந்து சேர்ந்தால் அவனை வாஷிங் மிஷினில் போட்டு தூய்மை ஆக்கிடுவாங்க. அதையே தான் திமுகவும் செய்யுது. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா senthil balaji விஷயத்தை அளவுகோலாக வச்சு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவிலிருந்து ஊழல் செய்வதாக திமுகவால் குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கி திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லாரை பற்றியும் வந்து அன்னைக்கு பேசிய பேச்சுக்கள், திமுக பேசிய பேச்சுக்கள், இன்றைக்கி அவர்கள் அமைச்சராக இருப்பது, இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக senthil balaji தியாகின்னா காசு கொடுத்து ஏமாந்தவன்லாம் துரோகியா? குறைஞ்சபட்ச மனசாட்சி அமைச்சராக இல்லாட்டியும் ஒரு சுகமாக தான் வாழ போறாரு, அவ்வளோ வசதிகள் அவருக்கு இருக்குது. ஆனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு காசை கொடுத்துட்டு வேலையும் இல்லாமல் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறான். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாபக்கேடு எதிர்கட்சிகளே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலமா பலவீனமாக இருக்கக்கூடாது. திமுக மிக பலமான ஒரு எதிர்கட்சியாக இருந்தது. நீங்க அமைதியாவது இருந்திருக்கணும். ஒரு ஜாமீன்ல வராரு, அது அவரோட உரிமை. அவர் தன்னை நிரபராதி நிரூபிச்சுக்கிட்டோம். கட்சி எதுக்கு முட்டு கொடுக்கணும் அவருக்கு? உடனே எதுக்கு அவர் அமைச்சராக்கணும்? அவர் மேல ஒன்றும் ஒரு உப்புமா கேஸ் போடலை. சுப்ரீம் எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாருங்க. எங்குமே நடக்காத அராஜகம் நடந்தது இங்க.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது சார். குறிப்பாக தமிழக அரசியல் களத்தில் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது senthil balaji அவர்களுடைய விடுதலை. பிணையில் வெளியில் வராரு, வந்ததுக்கப்புறமா உடனடியாக அமைச்சர் ஆக்குறாங்க. அதன் பிறகு ஏகப்பட்ட விமர்சனங்கள். குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் senthil balaji அவர்கள் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா போட்ட ஒரு ட்வீட்டை வச்சு மிகப்பெரிய சர்ச்சையை எழுந்துன்னு சொல்லலாம் சார். அதில் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சது பாமக தலைவர் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். அவரோட அவர் கேட்ட கேள்விகள் எல்லா பக்கமும் ஒரு விவாதத்தை எழுப்பியிருந்தாலும் வாஷிங் மிஷின் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் ப ஒரு வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தியிருந்தார். இந்த வாஷிங் மிஷின் இயந்திரம் அப்படிங்கிற விஷயத்த டெல்லியில் மத்தியில் வந்து மத்திய அரசுக்கு உபயோகப்படுத்துவாங்க. ஊழல் செஞ்ச குற்றவாளிகள் யாராவது அந்த கட்சியில் சேர்ந்தால் உடனே அவங்க நல்லவங்களாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அதே வார்த்தையை வந்து ராமதாஸ் அவர்களும் பயன்படுத்தியிருக்காரு திமுக விமர்சிக்கிறதுக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டு தான். இந்த விஷயத்தில் டாக்டர் ராமதாஸ் சொன்னது கரெக்டு.
அவர் திமுகவில் வந்து சேர்ந்தவுடனே senthil balaji வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சு அயன் பண்ணி சுத்த சுயம்பா புனிதராக மாற்றிட்டாங்க அவரை. எந்த senthil balajiயை பற்றி பதினஞ்சு பதினாறில் மு க ஸ்டாலின் பேசினாரோ இன்றைக்கி அது எல்லாமே எதிராக திரும்பி நிற்குது. கேட்டால் அதுக்கு நேற்று ஒரு வியாக்கியானம் என்ன கொடுத்துருக்காங்க, ஆர்எஸ் பாரதி அவங்க அமைப்பு செயலாளர், அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் வந்து விளக்கம் கொடுத்தாராம். அவர் மேலே சொன்னப்பட்ட குற்றச்சாட்டெல்லாம் போய் பதினெட்டு எம்எல்ஏவோட அவர் வந்து தினகரனோட இருந்ததால் தான் எடப்பாடி போய் கேஸு போட்டார்னாராம். அதை உடனே முதலமைச்சர் ஏற்றுக்கிட்டாராம். ஆறு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். இந்த இந்த கேஸில் வந்து பூரண பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போன வாரம் ஜாமீன் உச்சநீதிமன்றம் கொடுக்கும்போது கூட தன்னுடைய இருபத்தஞ்சு பக்க உத்தரவில் senthil balaji மீதான குற்றச்சாட்டுகளில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லி தான் கொடுத்துருக்க ஒழிய அவர் உத்தமர்னு விடுதலை பண்ணல. நானூற்றி எழுபத்தொரு நாள் விசாரணை கைதியாக இருந்துட்டாருன்னு விடுதலை பண்ணியிருக்க, அவ்வளவுதான். ஆகவே இப்படி இருக்கும் பொழுது senthil balajiக்கு முதலமைச்சரே இவ்வளவு தூரம் பரிந்து பேசுவதும் வக்காலத்து வாங்குவதும் அவரை தியாகி என்று சொல்வதும் மிக மிக துரதிருஷ்டவசமானது. ரொம்ப ஒரு ஆபத்தான அரசியலுக்கு அடிகோல் போடக்கூடிய ஒரு விஷயம் அது. பாரதூரமான விளைவுகளை தமிழக அரசியலில் ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே ராமதாஸ் இந்த விஷயத்தில் தெளிவாக தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா பிஜேபியை பற்றி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, எந்த கட்சியில் எவன் எவ்வளோ கொள்ளை அடித்தாலும் பிஜேபியில் வந்து சேர்ந்தால் அவனை வாஷிங் மிஷினில் போட்டு தூய்மை ஆக்கிடுவாங்க. அதையே தான் திமுகவும் செய்யுது. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா senthil balaji விஷயத்தை அளவுகோலாக வச்சு பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவிலிருந்து ஊழல் செய்வதாக திமுகவால் குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கி திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள், கண்ணப்பனாக இருக்கட்டும், முத்துசாமியாக இருக்கட்டும், ரகுபதியாக இருக்கட்டும், இவங்க எல்லாரை பற்றியும் வந்து அன்னைக்கு பேசிய பேச்சுக்கள், திமுக பேசிய பேச்சுக்கள் இன்றைக்கி அவர்கள் அமைச்சர்களாக இருப்பது. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக senthil balaji விஷயத்தில் நம்ம கண்ணு முன்னால் எல்லாரும் பார்த்த விஷயம் எந்த அளவுக்கு திமுக அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தியதுன்னு. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதை எல்லாருமே வந்து பெரும்பாலானவங்க கடந்து போகிறாங்க. சி அமலாக்கத்துறை வழக்கு என்பது ஒரு part, secondary second case. Main case மூல வழக்கு ஜாப் ராக்கெட், வேலை வாங்கி தரதா பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையை சூறையாடிய senthil balaji, அவருடைய தம்பி, இன்னும் சிலர், அவங்க மேலே வந்து தமிழக காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறையோட city crime branch C C B ஆறு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த மூல வழக்கு இன்னமும் சு எம்எல்ஏ எம்பிகளுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வழக்கை இன்றைக்கி நடத்துறது தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையின் தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய காவல்துறை நடத்தக்கூடிய வழக்கில் காவல்துறையால் பிரதான குற்றவாளி என்று குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவரை இவருக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வாதாட போகிறார் காவல்துறையோட வழக்கறிஞர், அதாவது அரசு வழக்கறிஞர், அதாவது ஸ்டாலின் வாதாட போகிறார். அரசுன்னா மு முதலமைச்சர் தான். அந்த நபரை வந்து நீங்கள் தியாகின்னு சொல்கிறத விட மாதிரியான முரண்பாடு ஏதாவது இருக்குமா? இன்றைக்கி திமுக சார்பாக வந்து பேசக்கூடியவங்க, திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் senthil balaji விஷயத்தில் அடிப்படையில் இந்த விஷயத்தை கடந்து போகிறாங்க. வெறும் அமலாக்கத்துறையோட அயோக்கியத்தனத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. நான் ஒரு விஷயம் ஒத்துக்கிறேன் மணிமாறன், என்னென்னா இந்த வழக்கை பயன்படுத்தி, இந்த வழக்கில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்னு நான் நம்புகிறேன், உறுதியாக நம்புகிறேன். இந்த கேஸை நான் பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு தெரியும். இந்த வ ஜெயலலிதாவால் இவர் தவறு செய்யப்பட்டார் என்ற அமைச்சரவையிலிருந்து ஜூலை பதினேழு ஜூலை இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டவர் senthil balaji, போக்குவரத்துறை ஒரு அமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை இருபத்தெட்டு. அதன் பிறகு அந்த அம்மா அவரை கிட்டேயே சேர்க்கல. எம்எல்ஏ பதவி கொடுத்தாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க, ஜெயிச்சார். ஆனால் மந்திரி சபையில் சேர்க்கலை. இந்த வழக்கில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்ற காரணத்தால் தான் தமிழக காவல்துறை ஆறு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்குது. அதில் மணி லாண்டரிங் இருக்குதுன்னா இடி உள்ளே வருது. இடியால் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய senthil balaji என்னை பொறுத்தவரையில் குற்றம் செய்தவர் தான். அமலாக்கத்துறையுடைய இந்த வழக்கில் நியாயம் இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை பிஜேபி சார்பாக மாற சொல்லி வலியுறுத்தி வலியுறுத்தியது, அவரை அவரை வந்து திமுகவுக்கு எதிராக திருப்ப பார்த்தது, அவர் அதற்கு உடன்படவில்லை என்கின்ற அந்த ஒரு கருத்து நியாயமானதாக இருக்கலாம். நான் மறுக்கல, நல்லா கவனிங்க. senthil balaji தப்பு பண்ணியிருக்காரு, ஜாப் ராக்கெட்டில் தப்பு பண்ணியிருக்காரு. தமிழ் சிசி சென்னை இப்போ C C city crime branch C C B போட்ட ஆறு சார்ஜ் ஷீட்டு உண்மை, அது கரெக்டுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் ஆயிரக்கணக்கில். அதில் மணி லாண்டரிங் ஆஸ்பெக்ட், பண மோசடி வருது, அமலாக்கத்துறை உள்ளே வந்ததும் கரெக்டு, அமலாக்கத்துறை விசாரிக்க வேண்டிய வழக்கு தான் அது என்பதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இதை பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை ஸ்டாலினுக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் திருப்பி திமுகவில் ஒரு கலகத்தை ஏற்படுத்த முகுல் ராயை வைத்து எப்படி மம்தா பானர்ஜி குடைச்சல் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி செந்தில் பாலாஜியை வைத்து ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்க அமலாக்கத்துறை முயற்சி செய்தது, திமுக எதிராக திருப்ப பார்த்தது, காட்டி கொடுக்க சொல்லியது, அவர் காட்டி கொடுக்கவில்லை என்ற குற்றச்சா என்ற கருத்து இருக்கிறது இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுகவும் சொல்லக்கூடிய கருத்து, அந்த கருத்தில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம்னு நான் நம்புகிறேன். புரியுது இல்லையா? நான் சொல்கிறதுல முரண்பாடு இருக்காதுன்னு நம்புகிறேன். இப்போ இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். senthil balaji தப்பு பண்ணியிருக்காரு, பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையை சூறையாடி இருக்காரு, பல பேர் இன்னைக்கு தெருவில் நிற்கிறான், வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறான். இவர் நானூற்றி எழுபத்தோரு நாள் சிறையில் இருந்ததை பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் பல பேர் வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறான். இவர் வெறும் நானூற்றி எழுபத்தோரு நாள் தான் சிறையில் இருந்தார். இன்றைக்கி ஒன் இன்றைக்கி வெளியில் வந்து இவர் ஒன்றும் கஷ்டப்பட போகிறது கிடையாது. அமைச்சராக இல்லாட்டியும் ஒரு சுகமாக தான் வாழ போகிறார், அவ்வளோ வசதிகள் அவருக்கு இருக்குது. ஆனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கி காசை கொடுத்துட்டு வேலையும் இல்லாமல் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறான். அவனை பற்றி பேச மாட்டேன்றாங்க. அமலாக்கத்துறையோட வழக்கும் நியாயமானது தான். பிஜேபி இதை செந்தில் பாலாஜியை வச்சு மூணாவது தடவையாக நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், திமுகவுக்கு எதிராக திருப்ப பார்த்தது என்கின்ற திமுகவின் குற்றச்சாட்டு உண்மையாக கூட இருக்கலாம், மறுக்கலை. ஆனால் அதுக்காக அவர் தியாகின்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? senthil balaji தியாகின்னா காசு கொடுத்து ஏமாந்தவன்லாம் துரோகியா? குறைஞ்சபட்ச மனசாட்சி வேணாம். இதில் மற்ற ஊழலுக்கும் ஜாப் ராக்கெட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மரில் நானூறு கோடி ஊழல் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ அந்த கேஸ் senthil balaji மேலே வருது, அறப்போர் இயக்கம் கொடுத்த கேஸ். நானூறு கோடிக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் ஊழல் வாங்கினதில், இபி டிரான்ஸ்ஃபார்மரில் அவர் இபி மந்திரியாக இருக்கும்போது நடந்த ஊழல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஸ்டாலின் அரசுக்கு வந்த பிறகு. அந்த மாதிரி வழக்குகளில் நேரடியாக அது உங்களை பாதிக்க போகிறது கிடையாது. ஆனால் ஜாப் ராக்கெட்டில் வேலை வாங்கி தருவதாக நடந்த மோசடி, இதெல்லாம் ஓல்டு கரப்ஷனுங்க. அந்த கரப்ஷனை செஞ்சவர் அவர். ஜெயலலிதாவாலேயே அமைச்சரவையிலேருந்து தூக்கி அடிக்கப்பட்டவர். அவரை நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. இது நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய ஊழல். இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரை உங்கள் காவல்துறையால் குற்றவாளி என்று நீதிமன்றத்தில் வாதாடப்படுகிற ஒரு நபரை தியாகி என்று சொல்வதும் அவரை புகழ்ந்து பேசுவதும் தலையில் வைத்து கொண்டாடுவதும் எந்த விதத்தில் நியாயம்? இது வழக்கு விசாரணையை பாதிக்கும். இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? உச்ச நீதிமன்றம் நாலு நாளைக்கு திங்கக்கிழமை அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பெயிலு, திங்கக்கிழமை வழக்கில் மறுபடியும் வருது, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கேட்குறாங்க. அப்போ தான் ரெண்டாயிரம் பேர் குற்றம் ப சாட்டப்பட்டிருக்காங்கன்னும் போது இது ஒரு நீதிபதியால் இப்போ இருக்கக்கூடிய நீதிபதிக்கு பணிச்சுமைகள் அதிகம். இதுக்குன்னு ஸ்பெஷல் ஜட்ஜை போட்டு இந்த கேஸுக்காகவே ஸ்பெஷல் ஜட்ஜை போடுறதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கன்சிடர் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கில் இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எத்தனை மந்திரி மேலே ஊழல் வழக்கு இருக்குது லிஸ்ட்டு கொடுன்றாங்க. மூணாவது ரொம்ப முக்கியமானது, பெயிலை கேன்சல் பண்ணணும். இந்த காசு கொடுத்து ஏமாந்தவன் ஒருத்தன் கேட்குறான். ஏன்னா பெயிலில் வந்த பிறகு இங்கே சுச்சுவேஷன் ரொம்ப அலாமிங்காக இருக்குது, ஒரு மந்திரி ஆனது இதெல்லாம் முதலமைச்சரோட அறிக்கையெல்லாம் ரொம்ப ஆபத்தான கட்டத்தில் இருக்குது, வழக்கு நீர்த்து பட ஊற்றி மூடுறதுக்கான வேலை, அதனால் பெயிலை கேன்சல் பண்ணணும்னு கேட்கும்போது உச்சநீதிமன்றம் நீங்கள் தனியாக மனு தாக்கல் பண்ணுங்கன்னு. ஸோ இருபத்தஞ்சு பக்கம் அந்த ஜாமீன் மனு உத்தரவில் உச்சநீதிமன்றம் இவரை நிரபராதின்னு சொல்லலை, நானூற்றி எழுபத்தோரு நாள் ஜெயிலில் இருந்துட்டார், வெளியில் விடுன்றாங்க. விசாரணை கைதி எவ்வளோ நாள் வைக்கக்கூடாதுன்னு, இவருக்கு எதிரான வழ வழக்குகளில் பூர்வாங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை விட முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் மந்திரி ஆனோன்னே கொடுத்தவனும் காசு கொடுத்தவனும் வாங்கினவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டான்னு உச்சநீதிமன்றம் ஹைகோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அந்த வழக்குக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு பாதிக்கப்பட்டவங்களும் அமலாக்கத்துறையும் போகும்போது உச்சநீதிமன்றம் என்ன காரணங்களை சொல்லி திரும்ப அனுப்புச்சு. திமுக சார்பாக பேசக்கூடிய அவருடைய செய்தி தொடர்பாளர்களும் திமுக முட்டு கொடுக்கக்கூடியவர்களும் அந்த தீர்ப்புகளில் உள்ள சொல்லப்பட்ட விஷயங்களை உச்சநீதிமன்றம் மிக கடுமையாக பார்த்தது. எது, இங்கே காசு கொடுத்தவனும் வாங்கினவனும் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாங்கல்ல, எங்கள் அப்பயே முடிஞ்சு போச்சுங்க. அது தான் குற்றவாளி என்பதை senthil balaji நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். கரப்ஷன் கேஸில் வாங்கின பணத்தை திரும்ப கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் உத்தமர் கிடையாது அப்படின்னா கரப்ஷனுக்கு எதிரான அந்த சட்டத்தையே சட்ட புத்தகங்கள்லேருந்து எடுத்துடலாம். இதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதனால தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ரத்து பண்ணிவிட்டு திரும்பவும் வழக்கம் முதல்லேருந்து விட்ட இடத்துலேருந்து விசாரிங்க, முதல்லேருந்து விசாரிக்கக்கூடாது, திரும்ப அனுப்புகிறாங்க அமலாக்கத்துறைக்கும் காவல்துறைக்கும். நான் காசு கொடுத்தேன், அவர் வாங்கினார், வாங்கின காசை திரும்ப கொடுத்துட்டாரு, நாங்கள் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக பண்ணிக்கிட்டோம்னு போகிறாங்க அங்கே கோர்ட்டுக்கு. அதையும் கோர்ட் ஏற்றுக்குது, ஹைகோர்ட்டு.
இதை விட வேறு என்ன உங்களுக்கு ஆதாரம் வேணும்? ஓப்பன் அண்ட் ஷட் கேஸுங்க அது. இந்த தான் காசு வாங்கினதை அவரே ஒத்துக்கிட்டாரு. ஊழல் வழக்கு சட்டப்படி ஒரு ரூபாய் நீ வாங்கிட்டு திரும்ப கொடுத்தா கூட குற்றம் குற்றம் தான். அப்போ இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும்போதும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை வந்து தியாகின்னு சொல்கிறதும், அவருக்கு அதே இலாக்காவை கொடுக்குறதும், திரும்ப திரும்ப அவரை தியாகின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதும் நிச்சயமாக வந்து இந்த வழக்கின் தன்மையை பாதிக்கும். உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஜாமீன் ரத்து செய்யக்கூறி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த ஹியரிங்கில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சீரியஸாக மாறலாம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அவர் ஒவ்வொரு மண்டேவும் ஃப்ரைடேவும் அமலாக்கத்துறையில் கையெழுத்து போடணும். ப்ளஸ் மாதம் ஒரு தடவை கா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போடணும். இது தவிர கோர்ட்டில் கேஸ் வரும்போதெல்லாம், நான் நேற்று போயிருக்காரு கோர்ட்டுக்கு, முந்தா நாள் போயிருக்காரு எம்எல்ஏ எம்பிஸ் கோர்ட்டு, கூப்பிட்றப்பெல்லாம் போகணும். ஒரு மந்திரி இப்படி கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அமலாக்கத்துறைக்கும் போய்கிட்டு எப்படிங்க ஒரு மந்திரியாக இருக்க முடியும்? இதெல்லாம் ரொம்ப அவலமாக இல்லையாங்க? இதே எடப்பாடி பீரியடில் ஒரு மந்திரிக்கு இப்படி நடந்ததுன்னா திமுக விட்டுருவாங்க. எல்லா மாவட்ட தலைநகரங்களையும் பெரிய ஆர்ப்பாட்டங்களை அவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க.
இப்போ அந்த கேள்வி தான் சார் அடுத்தது உங்ககிட்ட. என்ன அப்படின்னா, எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக ரொம்பவே வைப்ரண்ட்டாக இருந்தாங்க, நம்மளே நிறைய நேர்காணல்களில் பேசியிருக்கோம். ஆனால் இப்போ எதிர்கட்சிகளே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார். நம்ம இப்போ குறிப்பிடும் போது கூட பாமகவினுடைய அறிக்கை வைத்து தான் நான் உங்ககிட்ட முதல் கேள்வியை ஆரம்பிச்சேனே. அவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு பிரதான எதிர்கட்சி அதிமுக கிட்டேருந்து இப்போ வரைக்கும் வரலையே சார்.
அதாங்க உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது, செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி கொடுப்பது, இதெல்லாம் இந்த துணிச்சல் திமுகவுக்கு எப்படி வருகிறது என்றால் எதிர்க்கட்சி சுத்தமாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் உட்காந்துட்டு அரசியல் பண்ணால் எப்படிங்க எடுபடும்? ஒரே ப்ரெஸ் மீட்டை நீ சேலத்தில் கொடுக்கறதுக்கும் தூத்துக்குடியில் கொடுக்கறதுக்கும் சென்னையில் கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சென்னையில் கொடுத்தீங்கன்னா அது நேஷனல் நியூஸ், இன்டர்நேஷ்னல் நியூஸ். சேலத்தில் கொடுத்தீங்கன்னா அது லோக்கல் நியூஸ். புரிஞ்சுக்கோங்க. என்ன தான் வந்து இந்த உலகம் குளோபலைஸ் ஆகிருக்குது, எங்கேருந்து வேணால் யார் கூட வேணால் பேசலாம் பேசலான்னாலும் முக்கியத்துவம் எங்கே கிடைக்கும்னா தலைநகரங்களில் கொடுத்தீங்கன்னா தான் கிடைக்கும். கரெக்டாக சொன்னீங்க. தி பி பாமக கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இவ்வளோ தூரம் பேசப்படுது. அதிமுக என்ன பண்ணிட்டு இருந்தது? அதுக்கு ரெண்டு காரணம். ஊழல் நடந்ததாக சொல்லப்படுறது அதிமுக பீரியடில். ஆனால் அவங்க சார்ஜ் ஷீட் கரெக்டாக போட்டாங்க, அவங்க தலையில் வச்சு கொண்டாடல. இன்றைக்கி திமுக தலையில் வச்சு கொண்டாடும் போது மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை அதிமுக முன்னெடுத்திருக்கணும்ல. ஆமாம், அவர் எங்கள் ஆட்சியில் தான் பண்ணார். ஆனால் அம்மா ஆட்சியிலே அவருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அவர் அம்மா பதவியிலேருந்து தூக்குனாங்க, வழக்குகளை பதிவு பண்ணாங்க. எடப்பாடியார் பீரியடில் ஆறு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எதிராக தமிழ்நாடு பூரா மாநிலம் தழுவிய அளவில் பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருந்தாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு பயம் வரும். நீங்கள் சொன்னது கரெக்டு. ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க பாமக பண்ண முடியுது, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்க அதிமுகவில் பண்ண முடியலன்னா அதுதான் எதிர்க்க. இன்றைக்கி தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாபக்கேடு எதிர்கட்சிகளே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலமாக பலவீனமாக இருக்கக்கூடாது. திமுக மிக பலமான ஒரு எதிர்கட்சியாக இருந்தது. நம்மளே எத்தனையோ தடவை திமுக எவ்வளோ பலமான எதிர்கட்சின்னு பேசணும். எஸ்பெஷலி எடப்பாடி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு, கருணாநிதி மரணத்துக்கு பிறகு மிக வலுவான எதிர்கட்சியாக திமுக செயல்பட்டது. அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மரபுகளை மீறி மாவட்டங்கள் ஆய்வு கூட்டங்களுக்கு போகும்போது அண்ணா திமுக காரன் களத்திலே இருக்க மாட்டாங்க. எதிர்கட்சியான திமுக கவர்னருக்கு எதிராக போராட்டம் நடத்தும். தினம் ஒரு போராட்டம், தினம் ஒரு பிரச்சனை.
மாதத்தில் ரெண்டு நாள் கவர்னரை பார்த்து புகார் பட்டியல் அலைவாக வச்சிருந்தது திமுக அரசியலில். இன்றைக்கி அண்ணா அதிமுக எங்கே இருக்குது? senthil balaji விஷயத்தில் அதிமுக பலமாக இருந்திருந்ததுன்னா, பலமான எதிர்கட்சி அதிமுக இருந்திருந்ததுன்னா senthil balaji அமைச்சராக்கக்கூடிய அளவுக்கு கூட மாநில அரசு போயிருக்காது, யோசித்திருப்பார்கள் குறைந்தபட்சம். ஸோ தமிழ்நாட்டோட சாபக்கேடு ஒரு பக்கம் ஆளும் கட்சியின் வரமுறையற்ற தான் தோன்றித்தனமான போக்கு, இன்னொரு பக்கம் டோட்டலாக எதிர்கட்சி செயல்படாமல் துவண்டு கிடப்பது.
senthil balaji அவர்கள் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரம்மாண்ட வரவேற்பு, முதல்வரிலிருந்து மற்ற அமைச்சர்கள் வரைக்கும் எல்லாருமே கொடுத்த ஒரு மிகச்சிறந்த பாராட்டு சான்றிதழ்கள் போன்ற பதிவுகள், இது எல்லாமே பார்க்கும்போது வழக்கு தொடுத்தவர்களுக்கு ஒரு விதமான அச்சம் ஏற்பட்டு அவங்க போயிட்டு உச்சநீதிமன்றத்தில் நீங்களே பாருங்கள், இவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க, அவருக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, அதனால் அவரை பிணையில் வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும், இந்த வழக்கை வந்து நீர்த்து போக செய்யும் அப்படிங்கிற மாதிரியான வாதங்களை முன்வைத்தா கண்டிப்பாக அவருக்கு பிணை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வாய்ப்பு ரத்து செஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகள் அதிகம் இல்லையா? இதை ஏன் திமுகவினர் உணரலை? ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த வரவேற்பு ஒரு ராஜ மரியாதையாக இருந்தது இல்லையா?
உச்சநீதிமன்றத்தில் போன வியாழக்கிழமை பெயில் கொடுத்தாங்க, இந்த திங்கக்கிழமை இந்த கேஸ் வந்தது. இந்த அதில் நான் சொன்னேன் உங்களுக்கு, பெயில் கேன்சலேஷனுக்கு போயிருக்காங்க, ஆல்ரெடி போயிருக்காங்க. பணம் கொடுத்து ஏமாந்தவர்களில் சிலர் பெயில் கேன்சல் பண்ணணும், நீங்கள் சொன்ன வாதங்களெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. முதலமைச்சர் வந்து அவரை வந்து தியாகின்றாருன்னு இந்த அரசியெல்லாம் இங்கே பேசாதீங்க அப்படின்றாங்க முதல்ல கோர்ட்டு. அப்புறம் அவருக்கு ராஜ மரியாதை கொடுத்தாங்க, வரவேற்பு கொடுத்தாங்கன்னொன்னே சைலண்ட்டாக இருக்காங்க. அப்புறம் திரும்ப திரும்ப அதை வந்து உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய குரு கிருஷ்ணகுமார் இன்னும் சிலர் பேசும்பொழுது உச்சநீதிமன்றம் அந்த நீதிபதிகள் எந்த பெஞ்சு ஜாமீன் கொடுத்தோ அவங்க என்ன சொல்கிறாங்க, தனியாக பெட்டிஷன் போடுங்கன்றாங்க. இப்போ அங்கே சாட்சிகள் விசாரணை சீர்குலை ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக இது வந்து சிக்கலாக உருமாறும். senthil balajiக்கு கொடுக்கப்பட்ட ராஜ வரவேற்பும் முதலமைச்சரே அவரை புகழ்ந்து திரும்ப திரும்ப அறிக்கைகளை கொடுப்பதும் திமுகவினருக்கும் ஒன்று புரியவில்லை. இது இவர்களுக்கு எதிராக போவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கக்கூடிய விஷயம். உச்சநீதிமன்றத்தில் அதற்கான சமிக்ஞைகள், சிக்னல்ஸ் தெளிவாக தெரியுது. அப்படி நடந்துரும் நம்ம சொல்லலை. ஜெயலலிதா வழக்கு ஏன் வந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது? அவர் முதலமைச்சராக இருந்தால் சாட்சிகள்லாம் பல்ட்டி அடித்தாங்க, மாற்றினாங்க. இதே திமுக மறைந்த அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அன்பழகன் போட்ட மனுவில் தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டு பெங்களூருக்கு மாற்றுச்சு. இன்றைக்கி அதே நிலைமை தான் இவங்களுக்கு வந்திருக்குது. நீங்கள் அமைதியாவது இருந்திருக்கணும். அவர் ஜாமீனில் வராரு, அது அவரோட உரிமை. அவர் தன்னை நிரபராதி நிரூபிச்சுக்கிட்டோம். கட்சி எதுக்கு முட்டு கொடுக்கணும் அவருக்கு? உடனே எதுக்கு அவர் அமைச்சராக்கணும்? அவர் மேலே ஒன்றும் ஒரு உப்புமா கேஸ் போடலை. சுப்ரீம் ஏங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாருங்க. எங்குமே நடக்காத அராஜகம் நடந்தது இங்கே. பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நடக்கிற கேஸில், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் நடக்கிற கேஸில் ஆறு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு இவர் மந்திரியான பிறகு கட கட நிலைமை மாறுது. கொடுத்தவனும் வாங்கினவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறான்னு கேஸு மூடுது ஹைகோர்ட்டு. அதில் பாதிக்கப்பட்ட சிலரும் அமலாக்கத்துறையும் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது தான் உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தைகளை சொல்லி திரும்ப அனுப்புது, விட்ட இடத்துலேருந்து வழக்க விசாரின்னு, இது கேலி கூத்துன்னு. அந்த அப்சர்வேஷனு, ஆறு சார்ஜ் ஷீட்டு, போன வாரம் கொடுத்த ஜாமீன் தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்தாலே இது சீரியஸ் இஷ்யூன்னு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட வரவேற்பை கொடுப்பது கண்டிப்பாக அவருடைய ஜாமீன் ரத்தில் போய் முடியலான்ற புரிதல் ஆளும் கட்சிக்கு ஏன் இல்லைன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியல. அடுத்த நாளே அது நடந்திருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. சி அவ்வளோ சீக்கிரம் பெயிலை கேன்சல் பண்ண மாட்டாங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். அவ்வளோ சீக்கிரம் சுப்ரீம் கோர்ட்டில் பெயிலை கேன்சல் பண்ண மாட்டாங்க. ஆனால் தொடர்ந்து இப்படியே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மெயின் கேஸ் இருக்கு இல்லையா, அதில் சாட்சிகள் பல்ட்டி அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கல். ஆகவே செந் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, senthil balaji விவகாரம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் திமுக அரசுக்கும், அதாவது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க it's a millstone in the நெக்குன்னுவாங்க, கழுத்தில் கட்டின ஆட்டுக்கல் தான் அது. அது என்னைக்கு இருந்தாலும் அவங்கள பிரச்சனை தான் உண்டாக்கும். ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை தீவிரமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் கேட்கலையே ஒழிய ஸ்பெஷல் ஜட்ஜை போடுன்ற லெவலுக்கு போயிருக்கு. ரெண்டாயிரம் சாட்சியை ஊத் வச்சதே இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான். எந்த வருஷம் முடியும், நாலஞ்சு வருஷம் ஆகும் அது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் தீவிரமான பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். இப்போ நேற்று ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காரு, நூறு பேருக்கு அந்த குற்றப்பத்திரிகையை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், சம்மன் அனுப்பியிருக்காங்க அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி அப்பீர் ஆக சொல்லி.
சம்மன் அனுப்பியிருக்காங்க. ம்.
ஸோ இருபது நாள் கண்டினியூஸாக சம்மன் அனுப்பணும், நூறு நூறு நூறுன்னு. அப்புறம் ஒவ்வொருத்தர் சார்பாக ப பத்து வக்கீல் வருவான். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கேஸ் முடியறதுக்கு நாலு வருஷம் கூட ஆகலாம், நீர்த்து போகலாம் வழக்கு. நம்ம எதையுமே இப்போ சொல்ல முடியாது. ஜெயலலிதா வழக்கு பதினெட்டு வருஷம் நடந்ததில்ல, இந்த வருஷம் கூட பதினெட்டு, இந்த கேஸ் கூட பதினெட்டு வருஷம் நடக்கலாம். ஜெயலலிதா வழக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்ற மாதிரி இந்த வழக்கு மாற்றப்பட முடியுமா? வாய்ப்பு கூட இருக்குது, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பெயில் அவ்வளோ சீக்கிரம் கேன்சல் ஆகாது. ஆனால் இங்கே தொடர்ந்து இந்த வழக்கு முன்னேற்றம் இல்லாமல் தேங்க ஆரம்பிக்குது, அல்லது வந்து சாட்சியெல்லாம் பல்ட்டி அடிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட் அதை சீரியஸாக பார்க்கும். சி இவங்க ஒரு விஷயம் தப்பு பண்ணுறாங்க, திமுக தலைமை, முதலமைச்சர் உட்பட. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எவ்வளவு தீவிரமாக பார்க்குதுன்றதை பற்றின புரிதல் இவங்களுக்கு இல்லை, அல்லது இருந்தும் இவங்க ஏதோ ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தோணுது. நான் வந்து என் அனுபவத்தில் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பரில் அதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதம் கனிமொழி கைதாகிற வரைக்கும் அந்த ஒன்பது மாதங்களில் சுப்ரீம் கோர்ட் டூ ஜி வழக்கு மாதம் மாதம் விசாரணைக்கு வரும்போது என்ன மாதிரியான ஒப்பீனியன்ஸ் கொடுத்ததோ, எவ்வளோ சீரியஸாக பார்த்ததோ, அதே மாதிரி senthil balaji விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட்டு தீவிரத்தன்மையை காட்டுது. அது திமுகவில் பலருக்கும் புரியல. புரிஞ்ச சில பேர் அமைதியாக இருக்காங்க, ஏன்னா அவங்க சொல்லுக்கு மேலே மரியாதை இல்லை. நான் நான் பெருமைக்கு சொல்லலை, ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர்லேருந்து அந்த வழக்கை நான் உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு நல்லா தெரிஞ்சது ஆராசாவும் கனிமொழியும் ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்னு. ரெண்டாயிரத்தி பத்தில் சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன்ஸ், அக்டோபரில் அப்சர்வேஷன்ஸ், அதுக்கு பிறகு டிசம்பரில் ஆராசா கைது, அதுக்கு பிறகு வந்துட்டு சாரி டிசம்பரில் வந்து ரெய்டு, சிபிஐ ரெய்டு ஆராசா வீட்லேயும் அவருக்கு நெருக்கமானவர்கள் வீட்லேயும். அதுக்கு பிறகு ஜனவரியில் சுப்ரீம் கோர்ட்டு, ஜனவரி இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கி தான் சுப்ரீம் கோர்ட்டோட அந்த டிவிஷன் பெஞ்சு இந்தியா முழுவதும் எந்த நீதிமன்றமும் டூ ஜி சம்மந்தமாக எந்த உத்தரவும் போடக்கூடாது, எவனா போய் பெயில் வாங்கிடுவான்னு சொன்னது. அடுத்த அஞ்சு நாளில் பிப்ரவரி ரெண்டாம் தேதி ராஜா கைது.
ரெண்டு மூணு மாதம் பொறுத்து மே மாதம் இருபதாம் தேதி கனிமொழி கைது. இது செப்டம்பர்லேருந்தே அந்த வழக்கை பார்க்கும்போது எனக்கு செப்டம்பர் அக்டோபர்லேயே எனக்கு நல்லா தெரிஞ்சுது, இது வந்து சீரியஸாக ஆராசாக்கும் கனிமொழிக்கும் எதிராக போது இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போவாங்க. கிட்டத்தட்ட டூ ஜி வழக்கில் உச்சநீதிமன்றம் எப்படி சீரியஸாக பார்த்ததோ அந்த மாதிரி இன்றைக்கி ஆராசா senthil balaji விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் பார்க்குது. ஆகவே இது குறித்த புரிதல் இல்லாமல் இவர்கள் வந்து ஆமாஞ்சாமி போடக்கூடியவர்களையும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடியவர்களையும் பக்கத்தில் வைத்துக்கொண்டு ஆட்சியாளர்கள் நிலைமையின் தீவிரத்தன்மை தெரியாமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் இருக்கக்கூடிய சிலருக்கு, திமுகவில் இருக்கக்கூடிய சிலருக்கு இதோட தீவிரத்தன்மை தெரியுது. ஆனால் அவங்க சொல் அவங்களுடைய சொல்லுக்கு மேலே மரியாதை இல்லை.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.